ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கிருபையுள்ள ஆண்டவர் இரவெல்லாம் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாத்து இந்த புதிய நாளை சந்தோஷமாய் காணும்படி நமக்கு கிருபை தந்திருக்கிறார். கர்த்தரை நன்றியோடு நாம் துதிப்போம், கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். இந்த வேளையிலும் கூட ஆண்டவருடைய வசனத்திலிருந்து நாம் தியானிக்கும்படியாக 2 கொரிந்தியருக்கு எழுதப்பட்டதான நிரூபம் 13ஆம் அதிகாரம் 8வது வசனம். சத்தியத்திற்கு விரோதமாக நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாமல் சத்தியத்திற்கு அனுகூலமாகவே செய்யக்கூடும். தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஊழியக்காரர்கள், தேவனுடைய அப்போஸ்தலர்கள் சத்தியத்துக்கு விரோதமாக ஒன்றும் செய்யக்கூடாமல் சத்தியத்துக்கு அனுகூலமாகவே செய்யக்கூடும் என்று பார்க்கிறோம். இந்த உலகத்தில் நாம் வாழும்போது சத்தியத்துக்கு விரோதமாய் எவ்வளவோ பயங்கரமான காரியங்கள் நடக்கிறத நாம் பார்க்கிறோம். அரசியல் தலைவர்கள் சத்தியத்துக்கு விரோதமாய் நடந்து கொள்ளுகிறார்கள். சில அறிஞர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சத்தியத்துக்கு விரோதமாய் நடந்து கொள்ளுகிறார்கள். சில வேளைகளில் நீதிமன்றங்கள் கூட சத்தியத்திற்கு விரோதமாய் நடந்து கொள்ளுகிறது. ஆனால் as a child of God, தேவனுடைய பிள்ளை என்று சொல்லக்கூடிய அந்தஸ்தில் இருக்கிற நாம் சத்தியத்துக்கு விரோதமாய் ஒன்றும் செய்யக்கூடாமல் சத்தியத்திற்கு அனுகூலமாகவே செய்யக்கூடும். சங்கீதம் 119 147ஆம் வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வேதமே சத்தியம். ஆண்டவருடைய வேதம், ஆண்டவருடைய வசனம் நமக்கு சத்தியமாய் இருக்கிறது. இந்த வேதத்துக்கு மாறாக நாம் ஒன்றும் செய்யக்கூடாமல் இந்த வேத வசனங்களுக்கு அனுகூலமாகவே நாம் செய்ய முடியும் என்று பார்க்கிறோம். ஆகவே வேதத்துக்கு மாறான ஒரு வாழ்க்கை, வேதத்துக்கு மாறான ஒரு காரியம் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படக்கூடாது என்று பார்க்கிறோம். யோவான் சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். ஆம், ஆண்டவருடைய வேத வசனங்கள் எல்லாம் சத்தியமாய் இருக்கிறது. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். ஆண்டவருடைய வசனம் நம்மை பரிசுத்தமாக்குகிறது. சத்தியத்துக்கு விரோதமாக நாங்கள் ஒன்றும் செய்யக்கூடாமல் சத்தியத்திற்கு அனுகூலமாகவே செய்யக்கூடும் என்று சொல்லுகிறார்.
இன்னும் யோவான் சுவிசேஷத்திலே நாம் படிக்கும்போது 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். உலகத்திலே பலவிதமான பாரம்பரியத்தில், பலவிதமான சத்ருவின் கட்டிலே, பலவிதமான அறியாமை என்கிற கண்ணியிலே நாம் அகப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஆனால் நீங்கள் சத்தியத்தை அறியும் போது இந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கி கொண்டு வரும் என்று பார்க்கிறோம். ஆகவே நீங்கள் சத்தியத்துக்கு அனுகூலமாகத்தான் செய்ய வேண்டுமே தவிர சத்தியத்துக்கு விரோதமாய் ஒன்றும் செய்யக்கூடாது. இந்த நாளில் நாம் ஒரு புதிய தீர்மானத்தோடு இந்த புதிய நாளை நாம் ஆரம்பிப்போம். ஆண்டவரே, நான் சத்தியத்துக்கு அனுகூலமாகத்தான் நிற்பேன். சத்தியத்துக்கு விரோதமாய் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது ஆண்டவரே. நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் ஆண்டவரே. உம்முடைய வேதமே சத்தியம், உம்முடைய வசனமே சத்தியம், உம்முடைய வசனத்தின்படி நான் சாட்சியாயிருப்பேன் என்று சொல்லி நம்மை தேவனுக்கு சமர்ப்பிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை என்று சொன்ன எங்கள் நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது ஆண்டவரே. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும் ஆண்டவரே. இந்த காலை நேரத்திலும் கூட ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளுக்காக உம்முடைய வசனத்தை அனுப்பி இவர்களை குணமாக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் சத்தியத்திற்கு அனுகூலமாக நிற்கும்படி ஆவியானவர் இவர்களை பலப்படுத்தும். சத்தியத்தை கைக்கொள்ள இவர்களுக்கு கிருபை கொடும், நன்மைகளால் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.